கவிதை உன் உடலின் தீபம். கவிதை உன் உடலின் தீபம். ஆசையை அடக்குபவன் குதிரையின் கடிவாளத்தை பிடிக்கிறான். வானத்துக்கு எல்லை ஏது? பால்வீதி மண்டலத்துக்கு எல்லை ஏது? மனிதனின் சிந்தனைக்கும் ஆசைக்கும் எல்லை ஏது? மனிதனுக்கு கடவுள் தந்த பரிசு அது அவனுக்குள் இருக்கும் தெரிவு. நீ என்ன நினைக்கிறாயோ அதை உன் உள் மனிதனால் அடைய முடியும். நல்லதும் கெட்டதும் உன் இதயத்தின் ஊற்று. உன் கண்களின் இச்சையால் இதயத்தை குப்பையாக்கலாம். நல்ல எண்ணங்களால் உன் இதயத்தை தூய்மையாக்கலாம். உன் இச்சையால் கன்னி பெண்ணுடன் கூட காமம் கொள்ளலாம். கண்களே உன் உடலின் விளக்கு, அதுவே உன் ஆத்ம வெளிச்சம். உன் உடலை ஒளி வீசச் செய்யலாம், இல்லையேல் இருளில் மூழ்கடிக்கலாம். கண்களே உன் உடலின் தீபம், அதுவே உன் ஆத்ம வெளிச்சம். ஆசையை அடக்குபவன் குதிரையின் கடிவாளத்தை பிடிக்கிறான். வானத்துக்கு எல்லை ஏது? பால்வீதி மண்டலத்துக்கு எல்லை ஏது? மனிதனின் சிந்தனைக்கும் ஆசைக்கும் எல்லைகள் ஏது? மனிதனுக்கு கடவுள் தந்த பரிசு அது அவனுக்குள் இருக்கும் தெரிவு. நீ என்ன நினைக்கிறாயோ அதை உன் உள் மனிதனால் அடைய முடியும். நல்லதும் கெட்டதும் உன் இதயத்தின் ஊற்று. உன் கண்களின் இச்சையால் இதயத்தை குப்பையாக்கலாம். நல் எண்ணங்களால் உன் இதயத்தை தூய்மையாக்கலாம். உன் இச்சையால் கன்னி பெண்ணுடன் கூட காமம் கொள்ளலாம். கண்களே உன் உடலின் விளக்கு, அதுவே உன் ஆத்ம வெளிச்சம். உன் உடலை ஒளி வீசச் செய்யலாம், இல்லையேல் இருளில் கூழ்க மூழ்கடிக்கலாம். கண்களே உன் உடலின் தீபம், அதுவே உன் ஆத்ம வெளிச்சம். கண்களே உன் உடலின் தீபம், அதுவே உன் ஆத்ம வெளிச்சம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. கடந்த கவிதையில் தடுமாற்றம் என்ற கவிதைக்கு 4 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீர்கள். உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் பல. மீண்டும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். கவிதைகள் மட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக வந்து சேரும். ஆகவே இதே போன்ற பல கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புடன் கவிதை கவிஞன் திருமலை தென்னவன்.